இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த விருச்சிக ராசி ஒரு தண்ணீர் ராசி என்பதனால உங்களுடைய மனம் எப்போதுமே அலைபாயிற மாதிரி பாய்ந்துக்கிட்டே இருக்கும். சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. செய்வோமா வேண்டாமா அல்லது போவோமா வேண்டாமா இப்படி மாதிரி ஒரு விதமான குழப்பத்தோடு இருப்பாங்க. ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் திணறுவாங்க. படு நிதானமாக யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொன்றையுமே ஒன்றுக்கு பல முறை யோசிப்பாங்க. பல முறை யோசித்து அதுக்கப்புறம் தான் தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக அந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பரிசோதனை செய்து பார்க்கறதுல கெட்டிக்காரங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிகராசி அன்பர்களை சொல்லுவாங்க. காத்திருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களை சொல்லலாம். செவ்வாயோட ராசிக்காரகன் என்பதனால மேசராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா அவங்களும் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா யோசிக்காமல் முடிவெடுத்துருவாங்க. கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும், சட்டுன்னு கை நீட்டிடுவாங்க யாருக்கிட்டையும் பார்த்திங்கன்னா. ஆனால் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுடைய செவ்வாய் அதிபதியாக இருந்தாலும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் பல வருடமாக எதிரிகளை பழி வாங்கும்போது கூட கொஞ்சம் ரகசியமாக வைத்துக்கிட்டே இருந்து திட்டம் போட்டு அதை கரெக்டான நேரத்தில் அவங்கக்கிட்ட அதை எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட பேசும்போது அப்படியே ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். நல்ல மனைவி, நல்ல கணவர் இவங்களுக்கு இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் அமையும். வெகு நாட்களாக மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை துணைவே இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கணும், மனநிறைவோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்களா இந்த விருச்சிகராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன இதை போட்டு அணையவே இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய கிரக அமைப்புகள் வருகின்ற நாட்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வருகின்ற நாட்களில் அமாவாசை வருது. இந்த மகாலயபட்ச அமாவாசையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா குறிப்பாக பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் இந்த மகாலயபட்ச புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா பதினான்கு நாட்கள் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாட்டுக்கு சிறந்த நாட்களாக கருதப்படக்கூடியது இந்த புரட்டாசி அமாவாசை தான். புண்ணிய நதிக்கரையில், தீர்த்தக்கரையில், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரையில் ஒரு நாளாவது சென்று இந்த பதினாலு நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது சென்று அவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முடியாதவங்க காகத்திற்கு அன்னமாவது இடணும். அதே மாதிரி பசு மாட்டுக்கு புல், அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுங்க, பழம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஸ்ரீமன் நாராயணனே ராம அவதார கிருஷ்ண அவதார காலங்களில் கூட இந்த பித்ரு பூஜை முன்னோர்களுக்கு செய்து வழிபட்டுள்ளார்கள் அப்படிங்கிறத புராணத்தில் நம்ம நிறைய இடத்துல வந்து கூறியிருக்காங்க. எதுவுமே இல்லாதவங்க கூட முன்னோர்களை வழிபட்டாங்க, சரியாக காசி தீர்த்தம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க நம் அவங்களுடைய ஆசி வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். முடியாதவங்க வீட்டு வாசலில் கூட எள்ளு தண்ணீர் வந்து கொடுத்து முன்னோர்களை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். சாதாரண அமாவாசை போல் இந்த அமாவாசை கிடையாது. இது வந்து மூணு சாதாரண அமாவாசையில் மூன்று தலைமுறைகளுடைய முன்னோர்களுக்கு மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த மகாலயபட்ச அமாவாசையில் தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், முன்னோர்கள் மட்டுமல்லாமல் நம்மளுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் ஏனைய அனைவருக்குமே இந்த தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதற்கு ஒரு சிறப்பு பலனும் கிடைக்கிது அப்படின்னே சொல்லலாம். இதை தவற விட்டுறாதீங்க. தவறாமல் வருகின்ற அமாவாசையில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் வார துவக்கத்திலேயே சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உற்றார் உறவினர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பிரச்சனையில் சிக்கிக்கொள்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ வராது. அதை உங்களால் சமாளிக்க முடியும். வார இறுதியில் நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அன்றாட வேலையில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு வார இறுதியில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சோம்பேறித்தனம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஏன்டா அந்த வேலையை போய் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தினமுமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோடு கூட உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியும் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு ஆக்ரோஷமான ஒரு பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பாக்கியாதிபதி சந்திரன் ராகுவால் கிரகணம் ஏற்பட்டதுனால மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். எப்பவுமே டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் யோசித்து நின்று நிதானமாக அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் ஒரு முக் முடிவு எடுப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தன்னம்பிக்கையோடு இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கடுமையான உழைப்பு இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. கடன், ஆரோக்கியம், தேவையில்லாத வம்பு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். பூர்வீக தொட சொத்து தொடர்பான சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் ஒத்தி போடுங்க. அவசரப்பட வேண்டாம். முடிவுகளை டக்குன்னு எடுக்க வேண்டாம். அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சுயமாக சுந் சிந்தித்து ஒரு முடிவெடுங்க. பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து ஒரு முக்கிய முடிவு இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய அரசு பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உரிய வழிபாடு மட்டும் செய்து பாருங்கள். குறிப்பாக பித்ருக்களுக்கு உரிய வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். குடும்பத்தில் இருந்த குழப்பத்தை கொஞ்சம் குறைக்கும். பணம் புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதில் இருந்த அந்த குழப்பம், தேவையில்லாத இடர்பாடுகள் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சின்ன சின்ன நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை எதுவும் தராது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் தொழிலில் சின்ன சின்ன தடையை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் போராடி வெல் வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு வருமானத்தை அதிகப்படுத்துவார். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதனால கவனமாக செயல்படுறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் புதன் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய அறிவாற்றல் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் போடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி எதிரிகளால் இருந்த தொல்லை, வியாபாரத்தில் எதிரிகளால் இருந்த தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் புதனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வமான அம்மன் தெய்வத்தையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதோட கூட முன்னோர்களையும் வழிபடுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருகின்ற அமாவாசையை தவற விடாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.